ஜல்லிக்கட்டுக்கான தடை நீங்கியதால் திருப்பூர் மாவட்டம் கண்ணபுரத்தில் 1000 ஆண்டுகள் பழமையான மாட்டுச்சந்தை கூடியது. இங்கு நாட்டு மாடுகள் விற்பனை விறுவிறுப்படைந்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்து கண்ணபுரம் பகுதியில் விக்ரம சோழீஸ்வரர் மற்றும் கண்ணபுரம் மாரியம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு மாட்டுச்சந்தை நடைபெறுவது வழக்கம். ஜல்லிக்கட்டுக்கான தடை நீங்கியுள்ளதால் இந்த ஆண்டு மாட்டுச்சந்தை களை கட்டியுள்ளது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த சந்தையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மாடுகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளன. குறிப்பாக காளை கன்றுகள் 40,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றன. மேலும் இந்த சந்தைக்கு வந்துள்ள காரம் பசு ஒன்றின் விலை 6 லட்சம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாட்டு இன மாடுகளை வாங்க பொதுமக்கள் ஆர்வமுடன் இருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் நாட்டு இன மாடுகளை பேணும் விதமாக தனி வாரியம் அமைக்க வேண்டும் என கால்நடை வளர்ப்போர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் தொழிலே இதுதானுங்க, மாடு மேய்க்கிறது, விவசாயம் தானுங்க. ஒன்று வறட்சி காரணமாக எங்கள் கிட்ட தண்ணி இல்லைங்க கிணத்துல, ஒன்றும் பண்ண முடியல. மாட்டுக்கு தீனி இல்லைன்ட்டு இங்கே கொண்டு வந்து விற்கிறக்கு வருஷம் வருஷம் கொண்டு வந்து விற்றுட்டு இருக்கிற பூரா விற்று போகுங்க. இந்த வருஷம் விற்கல. ஒரு 4 மாடு தான் விற்றுருக்குதுங்க. 13 ரூபாய்க்கு 4 மாடு விற்றுருக்கு. பாக்கி மாடு பூரா இங்கே தான் இருக்குதுங்க. ஒரு 5 மாட்டை கசாப்பு கடைக்கு தாடி விட்டுங்க. எங்களால் வச்சு காப்பாற்ற முடியாது.
தஞ்சை மாவட்டத்துலேருந்து ஆள் நிறையா வருவாங்க. வருஷம் வருஷம் வந்து சாமி கும்பிட்டு போவோம். ஆனால் இந்த வாட்டி விலை வெயில் பஞ்சம் போனதுனால விலைவாசி கூட இருக்குது, ஒன்றும் வாங்க முடியலை. விலைவாசியில் கடுமையாக சொல்கிறாங்க. 50,000 1 லட்சம்னா சொல்கிறாங்க. ம்.